Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீண்ட நாட்களுக்கு பின் இந்த வீடியோ மூலம் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாற்பது நாளாக கீழே விழுந்ததில் கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவினாலே எந்தவித வீடியோ நிகழ்ச்சியும் செய்ய முடியாமல் இருந்தது. கர்த்தர் இப்பொழுது சுகம் கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று எட்டு. காலமே பார்வோனுடைய மனம் கலக்கம் கொண்டிருந்தது. அப்பொழுது அவன் எகிப்தில் உள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமல் போயிற்று. எகிப்தின் மந்திரவாதிகளாலே பார்வோன் கண்ட சொப்பனத்தை ஒருவராலும் சொல்லக்கூடாமல் போயிற்று. அதாவது தேவன் பார்வோனுக்கு எகிப்தில் நடக்கப் போகிற எதிர்காலங்களுக்குரிய காரியங்களை சொப்பனத்தின் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தார். இதிலே பலவிதமான காரணங்கள் உண்டு. தேவனுடைய திட்டமெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமானது. இது எகிப்துக்கு உரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, ஆபிரகாமின் சந்ததியாகிய யாக்கோபின் குடும்பத்தாருக்குரிய ஆசீர்வாதம். பஞ்சகாலத்தில் அவர்கள் பிழைப்பதற்காக தேவன் முன்னமே யோசேப்பை எகிப்துக்கு அனுப்புகிறதான ஒரு முன் திட்டம். அப்போ பார்வோனுக்கு ஒரு சொப்பனம் கிடைக்கிறது. அதாவது பதினாலு ஆண்டுகளுக்குரிய ஒரு சம்பவம். எகிப்திலே இனி நடக்க போகிற பதினாலு ஆண்டுகள், அதை தொட்டு நடக்க போகிற சம்பவம் தான் பார்வோனுக்கு சொப்பனமாக வந்திருக்கிறது. அதாவது முதல் ஏழு வருஷங்கள் செழிப்பின் வருடங்கள், அடுத்த ஏழு வருடங்கள் வறட்சியின் வருடங்கள். அப்போ இதை குறித்து தான் தேவன் ஒரு அர்த்தமுள்ள ஒரு சொப்பனத்தை பார்வோனுக்கு கொடுத்திருந்தார். இந்த சொப்பனத்தினாலே கலங்கி போயிருந்த பார்வோன் இதற்கு விளக்கம் தெரியாமல், இதற்குரிய பரிகாரம் கிடைக்காமல் எகிப்தில் உள்ள எல்லா மந்திரவாதிகளையும் அழைத்து, எல்லா ஜோசியக்காரர்களையும் அழைத்து அர்த்தம் கேட்டான். ஒருவராலும் சொல்ல முடியாமல் போயிட்டு. எனக்கு அன்பானவர்களே, தேவன் ஒரு திட்டத்தை முன்குறித்திருப்பாரேயானால், தேவன் ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துவாரேயானால், அதற்குரிய முன் பின் நோக்கத்தையும் புரிந்து கொள்ள உலக மனுஷர்களாலே ஒருபோதும் முடியாது. இன்னும் சொல்ல போனால், உங்களுக்குரிய எதிர்காலத்தை, உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை திட்டம் பண்ணுவதற்கு தேவன் ஒரு நோக்கமும் நாட்களும் வைத்திருக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ள, அதை ப்ரெடிக்ட் பண்ண உலகத்தில் உள்ள எந்த மனுஷனாலும் மந்திரவாதியாலும் ஜோசியக்காரனாலும் குறி சொல்லுகிறவனாலும் முடியாது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் எதிர்காலத்தை அறிந்து கொள்வதற்காக குறியேற்கிறார்கள், தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாலே ஓடுகிறார்கள், கைச்சோசியம், குருவி சோசியம் இதெல்லாம் கேட்கிறார்கள்.
குடுகுடுப்புக்காரனுடைய ஆலோசனையெல்லாம் நாடுகிறவர்கள் நாடுகிற கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறவர் ஆண்டவர் தான். ஒரு எகிப்திலே யோசேப்பினுடைய எதிர்காலத்தையும் யாக்கோபின் குடும்பத்தினுடைய எதிர்காலத்தையும் தீர்மானித்தவரே ஆண்டவர் தான். அப்போ மந்திரவாதிகளாலே கூடாமல் போயிற்று என்று வாசிக்கிறோம். எகிப்தின் மந்திரவாதிகளாலே அது முடியாமல் போன பொழுது அதற்கு சொப்பனத்துக்கு, அவன் கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்ல யாராலே முடிந்தது? யோசேப்பினால் தான் முடிந்தது. யோசேப்பு வந்து பார்வோனுக்கு அந்த அர்த்தத்தை சொன்ன பொழுது அவன் சொன்னான், தேவ ஆவியை பெற்ற உன்னை போல ஒரு மனுஷனை நான் எங்கும் பார்க்கவில்லை என்று அவன் சொல்லுகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். தேவனுடைய ஆவியை பெற்ற உன்னை போல ஒரு மனிதனை நான் பார்க்கவில்லை, நீதான் விவேகம் உள்ளவன். முப்பத்தி எட்டாம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம். தேவாவியை பெற்ற அந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் எதிர்காலம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அதை உலக மனிதனாலே நிர்ணயிக்க முடியாது, உலக மனிதனாலே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. எனவே சும்மா மந்திரவாதி, ஜோசியம், குறி, கிளி ஜோசியம், அந்த ஜோசியம்னு தேடி அலையாதீங்க. கர்த்தர் உங்கள் எதிர்காலத்தை அறிந்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவருடைய தேவனுடைய வழிநடத்துதலுக்கு ஒப்பு கொடுங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையா பிளான் பண்ணி ஆண்டவர் யோசேப்பையும் அவன் குடும்பத்தையும் யாக்கோபின் குடும்பத்தையும் அழகாக கொண்டு போய் பஞ்சகாலத்துல கஷ்டப்படாம அவங்க எகிப்துல ஆசீர்வாதமா வாழ்ந்தாங்க. ஒருவேளை பின்னால் அது அடிமைத்தனமாக மாறினாலும் அந்த சமயத்தில் யோசேப்புக்கு கிடைத்த ஒரு மரியாதை, அது எவ்வளவு அருமையான ஒரு ஆண்டவருடைய திட்டம் பாருங்க. எனவே உங்களை குறித்த ஒரு பிரகாசமான திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை உலக மனிதர்களால் அறிய முடியாது, ரட்சிக்கப்படாத நபர்களாலே புரிந்து கொள்ள முடியாது. எனவே ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு ரட்சிக்கப்பட்ட உங்களை பார்த்தால் அற்பமாக தெரியும், பரியாசமாக தெரியும். ஆனால் உங்களுடைய எதிர்காலம் ஒரு பிரகாசமானது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. காலங்கள் வரும் பொழுது தேவன் அதை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே உங்கள் எதிர்காலமும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலமும் ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நேர்வழியிலே நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்த அந்த நல்ல காலை ஆலோசனைக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் ஊழியத்தையும் தீர்மானிக்கிறவர் நீர். எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு, எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலங்கள் உண்டு, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படும், குடும்பங்கள் கட்டப்படும். நாங்கள் மந்திரவாதிகளையும் ஜோசியக்காரர்களையும் தேடி போய் வே தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அநேகர் தங்களுடைய பணங்களை வீணாக அங்கே கொண்டு விரயமாக்குகிறார்கள். ஆனால் மந்திரவாதிகளால் பார்வோனின் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல முடியாமல் போயிற்று. ஆனால் ஒரு தேவாவியை பெற்ற யோசேப்பினாலே அந்த அர்த்தத்தையும் சொல்லி அதற்குரிய பரிகாரத்தையும் செய்ய முடிந்தது. எனவே நாங்கள்லாம் எகிப்தின் சந்ததிகள் அல்ல, இஸ்ரவேலின் சந்ததிகள். நாங்கள்லாம் யாக்கோபின் சந்ததிகள், யோசேப்பின் சந்ததிகள். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து யோசேப்பின் குடும்பத்தை வாழ வைத்தது போல, யாக்கோபின் குடும்பத்தை வாழ வைத்தது போல ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் வாழ வைத்தருளும். இந்த நாள் ஆசீர்வாதமாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.